ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதோ பாருங்க, இன்னைக்கு ஒரு அற்புதமான காட்சி, எல்லாரும் பாருங்க. சூப்பர் தரிசனம் நம்ம எல்லாருக்குமே. ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவில்ல ஏழாம் நாள் திருவிழா, நெல் அளவை திருவிழா திருவிழா. அந்த நெல் அளவை திருவிழா பார்த்தோம்னாவே நமக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது உணவுக்கு பஞ்சமே வராது அப்படிங்கிறது தான் ஐதீகம். இந்த திருவிழாவை பார்த்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம வீட்லயும் உணவுக்கு பஞ்சமே வராது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாராலையும் போய் பார்க்க முடியாது. நீங்க இந்த வீடியோல எல்லாரும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இன்னொரு முக்கிய விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயில்ல தேங்காய் உடைச்சு அர்ச்சனையே செய்ய மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ரங்கநாத சுவாமி அந்த பெருமாள் வந்து எப்போதுமே தூங்குற கோலத்துல, சயன கோலத்துல இருக்கிறதுனால அவரோட தூக்கம் கலைஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்க வந்து தேங்காய் உடைக்கிறது இல்லையா ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த காட்சியை பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.